வணக்கம். GNEWS 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். கட்சியை பலப்படுத்த மூத்த நிர்வாகிகள் ஒத்துழைக்க வேண்டும் என முன்னாள் அமைச்சர் சி. பொன்னையன் கூறினார். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் திருவள்ளூர் வடக்கு மாவட்ட அதிமுக பூத் கமிட்டி உறுப்பினர்கள் மற்றும் நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்துக்கு திருவள்ளூர் வடக்கு மாவட்ட செயலாளர் சிறுணியம் பி. பலராமன் தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக கட்சியின் செய்தி தொடர்பாளரும் முன்னாள் அமைச்சருமான சி. பொன்னையன் கலந்து கொண்டு வருகின்ற 2026ஆம் ஆண்டு நடைபெறும் தமிழக சட்டமன்ற பொதுத் தேர்தல் பணிகள் குறித்த ஆலோசனைகளை வழங்கினார். அப்போது அவர் பேசியதாவது: நடிகர் விஜய் கட்சியில் 18 முதல் 21 வயதுக்கு உட்பட்ட இளைஞர்களும், திமுகவில் உதயநிதி தலைமையின் கீழ் இளைஞர் அணியில் 22 வயதுக்கு உட்பட்டவர்கள் பூத் கமிட்டி உறுப்பினர்களாகவும் கிளை செயலாளர்களாகவும் உள்ளனர். அதிமுகவில் 60 வயது முதல் 80 வயது வரை உள்ள அதிமுகவினர் கிளை செயலாளர் பதவி வகித்து வருகின்றனர். இந்நிலையில் தேர்தலுக்கு இன்னும் 10 மாதமே உள்ள நிலையில் திமுக விஜய் கட்சி இளைஞர்களுடன் ஓடி ஆடி வேலை செய்ய முடியுமா? இது நடக்கிற காரியமா? முடியாது என்ற காரணத்தினால்தான் கட்சி தலைமையும் எடப்பாடி பழனிசாமியும் ஒன்றாக இணைந்து முடிவெடுத்து அதிமுகவில் 45 வயதுக்கு உட்பட்டவர்களை கட்சி பொறுப்புகளில் நியமித்து வருகின்றோம். கட்சியை பலப்படுத்த மூத்த நிர்வாகிகள் ஒதுங்கித்தான் இருக்க வேண்டும். விலகி இருந்து ஆலோசனைகளை வழங்க வேண்டும். வாக்காளர் பட்டியலில் பல இடங்களில் இறந்தவர்களின் பெயர்கள் நீக்கப்படாமல் இருப்பதால் இதை பயன்படுத்தி திமுகவினர் கள்ள ஓட்டு போடுவார்கள். இதனை தவிர்க்கும் பொருட்டு இணையதளத்தில் அதிமுக தொழில்நுட்ப அணியினர் வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்க வேண்டிய இறந்தவர்களின் பெயர்களை இணையதள செயலி உதவியுடன் நீக்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றார். கடந்த உள்ளாட்சி மன்றம், சட்டமன்றம், நாடாளுமன்ற தேர்தல்களில் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக எதிர்பார்த்த வெற்றியை பெறாததால் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்ற முனைப்போடு அதிமுக தலைமை கட்சியில் பல்வேறு மாற்றங்களை செயல்படுத்தி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக 45 வயதிற்கு மேற்பட்டவர்களிடம் இருந்து பதவிகளை பறித்து இளைஞர்களுக்கு கட்சி மேலிடம் பதவி வழங்கி வருகிறது என்றார். இதனால் எம்ஜிஆர் காலம் முதல் கட்சியில் பணியாற்றி வரும் மூத்த நிர்வாகிகள் அதிருப்தி அடைந்து வருவது குறிப்பிடத்தக்கது என்றார். இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் அதிமுக சென்னை மண்டல தொழில்நுட்ப அணி செயலாளர் வினோத், மீஞ்சூர் ஒன்றிய செயலாளர் முத்துக்குமார், பொன்னேரி நகர செயலாளர் செல்வகுமார், மாவட்ட எம்ஜிஆர் அணி செயலாளர் பானு பிரசாத், மாணவர் அணி செயலாளர் ராகேஷ், முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் சுமித்ரா குமார் உள்ளிட்ட கட்சியின் பல்வேறு அணிகளைச் சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
18, 19, 20, 21 வயதானவர்கள் கிளைக்கழக செயலாளர்கள், பூத் கமிட்டி மெம்பர்கள்.
திமுகவினை உதயநிதி கண்ட்ரோலுக்கு இளைஞரணி வந்த பிறகு 22 வயதுக்கு உட்பட்டவர்கள் தான் கிளைக்கழக செயலாளர்கள், பூத் கமிட்டி மெம்பர். அப்படி இருக்கும்போது 60 வயது 70 வயதுடைய அதிமுக கிளைக்கழக செயலாளர்கள், பூத் கமிட்டி மெம்பர்கள் இன்னும் 10 மாதத்துக்கு அந்த 20 வயது திமுக இளைஞர்கள் 20 வயது விஜய் கட்சி இளைஞர்களோடு ஓடி ஆடி வேலை செய்ய முடியுமா? நடக்கிற காரியமா? முடியாது என்ற காரணத்தால் எடப்பாடியார் மட்டுமல்ல, கட்சியை ஒன்றாக கூடி எடுத்த முடிவு தலைமையிலே 45 வயதுக்கு உட்பட்டவர்களாக இருக்க வேண்டும். அப்படி அதற்கு ஒத்துழைக்க தயக்கம் காட்டினால் ஏற்கனவே கட்சியை வளர்த்த முன்னோர்கள் அவர்கள் ஒதுங்கித்தான் இருக்க வேண்டும்.